Eripatha Naayanar.
Chola மன்னர்களின் ராஜதானியாக, அதாவது தலைநகராக ஐந்து நகரங்கள் இருந்தன. அவற்றுள் ஒன்றுதான் கருவூர். இந்த ஊர் திருச்சியில் இருந்து ஈரோடு செல்லும் வழியில் இருக்கின்றது. அமராவதி நதிக்கரையில் கருவூர் அமைந்திருக்கிறது. இந்த கருவூரில் இருக்கும் பசுபதீச்சுரரை எப்போதும் வழிபட்டு வாழ்ந்தவர் எறிபத்த நாயனார். எறிபத்த நாயனார் சிவ சின்னங்களுடன் விளங்கினாலும் இவர் பரசு எனும் கோடரி ஆயுதத்தை எப்போதும் தன் கையிலேயே வைத்திருப்பவர். பரசுராமர் போன்று கோடரியை வைத்திருப்பார். அதனால்தான் அந்த கோடரிக்கு பரசு என்ற பெயர் வழங்கலாயிற்று. ஒரு சிவனடியார் ஏன் கோடரியை வைத்திருக்க வேண்டும் என்ற ஐயம் ஏற்படலாம். சிவனடியார்களுக்கு யாராவது எந்த வகையில் துன்பம் ஏற்படுத்தினாலும் துன்பம் விளைவிப்போருக்கு துன்பம் தரக்கூடிய வகையில் அவர் கோடரி ஆயுதத்தை தன் கையிலேயே எப்போதும் வைத்திருந்தார். தமிழ்நாட்டின் வரலாற்றுப்படி எறிபத்த நாயனார் வாழ்ந்த காலகட்டம் மத போராட்டங்கள் இருந்த காலம், மிக கொடுமையான காலம் என்று கூட வர்ணிக்கலாம். சமண சமயம், புத்த சமயம், சிவபெருமானை வணங்கும் சமயம், திருமாலை வணங்கும் சமயம் என மக்கள் போராடிய காலம். இந்த காலகட்டத்தில்தான் சைவ மதம், வைஷ்ணவ மதம் என்று மக்கள் சிவபெருமானையும் திருமாலையும் பிரித்து பாகுபடுத்தி கொண்டனர். அவரவர் மதவெறி பிடித்தவர்களாக தங்கள் சமயத்தை பரப்பலாயினர். அப்போது கொலைகளும் கற்பழிப்புகளும் நிகழ்ந்தன. நமது இந்து மத வரலாற்றில் கரைபடிந்த பகுதிகள். இன்று சமண மதம் மறைந்துவிட்டது. புத்த மதத்தை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சைவ மதம் வேறு, வைஷ்ணவ மதம் வேறு என்று பேசுவோர்களும் இப்போது இருக்கின்றார்கள். திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் வாளெடுக்காமல் நாவன்மையால் மற்ற சமயங்களோடு வாதிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றனர். சமய நல்லிணக்கத்தில் தமிழ்நாடே முதன்மையில் இருந்திருக்கின்றது. அப்பர் அடிகளே நாவன்மையால் அறவழியில் சமய நல்லிணக்கத்தை முதன்முறையாக தமிழ்நாட்டில் பரப்பியவர் என்பதையும் இங்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இந்த மத போராட்ட ஆராய்ச்சியை விட்டு எறிபத்த நாயனார் வரலாற்றை பார்ப்போம். எறிபத்த நாயனார் கருவூரில் வாழ்ந்து வரும்போது அந்த ஊரில் சிவகாமியாண்டார் என்ற ஒரு சிவனடியார் இருந்தார். ஒவ்வொரு நாளும் மலர்கள் பறித்து கூடையிலே நிரப்பிக்கொண்டு கோவிலிலே குடிகொண்டிருக்கும் சிவபெருமானுக்கு கொண்டு செல்வார். அப்போது சோழ பேரரசுக்கு மாமன்னராக இருந்தவர் புகழ்ச்சோழர். இவரும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர். இவர் வரலாற்றை பின்னர் கூறுகின்றேன்.
புகழ்ச்சோழரின் இரண்டாவது தலைநகர் கருவூர். இங்கே இவர் வருகை அளித்திருந்த போது இவரிடம் பட்டத்து யானை நன்கு அலங்கரிக்கப்பட்டு வீதி உலா வருகிறது. அப்போது சிவகாமி ஆண்டார் மலர்களை கூடையிலே ஏந்திச் செல்வதை காணுகிறது. யானை மதம் கொண்டது போல சிவகாமி ஆண்டார் தோள் மீது சுமந்து சென்ற மலர்கூடையை தும்பிக்கையால் தூக்கி தரையில் போட்டுவிடுகிறது. மலர்கள் தரையில் சிந்துகின்றன. யானை பாகர்கள் யானையை ஓட்டிச் செல்கின்றனர். மலர்கள் சிதறி வீணாவதைக் கண்ட சிவகாமி ஆண்டார் பதை பதைத்து தரை மீது விழுந்து அழுகின்றார். ஆசையோடு மலர் பறித்து சிவபெருமானுக்கு சூட்டி அழகு பார்க்க நினைத்தேனே, யானை வந்து பாழ்படுத்தி விட்டதே, சிவதா சிவதா என்று கூவி அழைக்கின்றார். சிவதா என்பது சிவபெருமானை குறித்து ஓலமிடும் ஒரு சொல். சிவகாமி ஆண்டார் குரல் கேட்டு எறிபத்த நாயனார் அங்கே வருகின்றார். அனைத்தும் அறிந்த எறிபத்த நாயனாருக்கு மிகுந்த கோபம் உண்டாகிறது. யானையை தொடர்ந்து செல்கிறார். யானை எறிபத்த நாயனார் கோடரியுடன் வருவதைக் கண்டு அவரை தும்பிக்கையால் தூக்கி எறிந்து அவரை கொல்ல முயல்கிறது. ஆனால் யானையை அஞ்சாமல் எதிர்த்து தும்பிக்கையை வெட்டி வீழ்த்துகிறார். யானை ஆலமரம் விழுவது போல தரையில் விழுந்து மடிகின்றது. முதியவரான சிவகாமி ஆண்டார் தோளில் சுமந்து சென்ற பூக்கூடையை நாசம் செய்த போது யானையை அடக்காமல் சென்றதோடு சிவகாமி ஆண்டாருக்கு எந்தவித உதவியோ நேர்ந்துவிட்ட பிழைக்கு வருத்தமோ தெரிவிக்காமல் சென்ற யானை மீது இருந்த பாகர்களையும் இரு பக்கங்களிலும் முன்னம் சென்ற குத்துக்கோர் பாகர் மூவரையும் கோடரியால் வெட்டி வீழ்த்தினார் எறிபத்த நாயனார். ஒரு சிவனடியாருக்கு நேர்ந்த ஒரு செயலுக்கு எறிபத்த நாயனார் பழுதீர்த்து கொண்டார். யானையுடன் வந்த மற்ற வீரர்கள் அரசருக்கு தெரிவிக்கும்படி காவலர்களிடம் கூற அரசருக்கு தவறான செய்தி சொல்லப்பட்டது. யாரோ பகைவர்கள் நகரில் புகுந்து பட்டத்து யானையும் பாகர்களையும் கொன்று விட்டார்கள் என்ற செய்தி கேட்டு புகழ்ச்சோழர் படையுடன் வருகின்றார். பகைவர்களை காணவில்லை. கோடரி ஆயுதத்துடன் இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் யானையின் அருகே யானை போல் நிற்கும் ஒரு சிவனடியாரை காணும் புகழ்ச்சோழர் உடனே ஊகித்தருகிறார். தவறு செய்யாதவரை திருநீற்றுடன் இருக்கும் எறிபத்தர் தண்டிக்க மாட்டார் என்று உணரும் புகழ்ச்சோழர் குதிரையில் இருந்து கீழே இறங்குகிறார். இந்த யானை என்ன தீங்கு செய்தது என்று மன்னர் கேட்கவில்லை. எறிபத்தரை வணங்குகிறார் புகழ்ச்சோழர். சுவாமி, நான் அரண்மனையில் கேட்டது ஒன்று, அதனால் படையுடன் வந்தேன், மன்னித்தருள வேண்டும். யானை செய்த குற்றத்துக்கு பாகர்களுடன் இதனை கொன்ற தண்டனையே போதுமா? இன்னும் தண்டனை வேண்டுமா என்று அரசர் கேட்கிறார். கொல்லப்பட்டதோ பட்டத்து யானை, அது என்ன பிழை செய்தது என்று அரசனுக்கு தெரியாது. அது பற்றி கேட்கவும் இல்லை. தில்லை கூத்தனிடம் மாறாத அன்பு கொண்டவர் புகழ்ச்சோழர். பிழை ஏதும் இல்லாமல் பிறரை துன்புறுத்தும் குணம் சிவபக்தி கொண்டவர்களிடம் கிடையாது. எனவே ஏதோ தீங்கு நடந்திருக்கிறது, அதனால்தான் யானையின் தும்பிக்கை எறிபத்த நாயனார் வெட்டி வீழ்த்தியிருக்கிறார் என்பதை கண நேரத்தில் அறிந்து கொள்ளும் புகழ்ச்சோழர் இன்னும் என்ன தண்டனை கொடுக்கலாம், கொடுக்கப்படல் வேண்டும் என்று கேட்கிறார். அரசர் படையுடன் வருவதைக் கண்ட எறிபத்தர் அரசனையும் அவர்தம் படையையும் எதிர்க்க துணிவு கொண்டவராக நிற்கிறார். ஆனால் அரசர் இவ்வாறு கேட்பார் என்று எறிபத்தர் எதிர்பார்க்கவே இல்லை. நடந்ததை கூறுகிறார். கேட்ட புகழ்ச்சோழர் என்ன தெரியுமா கூறுகிறார்? சிவபெருமானுக்குரிய மலரை தரையிலே வீசியெறிந்த யானையின் தும்பிக்கையை வெட்டியது சரியே, பிழை செய்த யானையை அடக்காமல் இருந்த பாகர்களை கொன்றது முறையான செயலே. ஆனால் இந்த யானை எனக்கு உரிமையானது. இந்த யானையை நான் இதுநாள் வரை வைத்திருந்தது என் குற்றமே. எனவே நான் கொல்லப்பட வேண்டியவன். தங்களுடைய கோடரியால் மடிவதற்கு எனக்கு தகுதி இல்லை. எனவே என் வாளினால் என்னை கொன்று இந்த கொடிய யானையை நான் வைத்திருந்ததற்கான பாவத்தை போக்குங்கள் என்று கூறி தன் உடைவாளை எறிபத்தரிடம் நீட்டுகிறார் புகழ்ச்சோழர். எறிபத்தருக்கு பூமி சுழல்வது போல் இருக்கின்றது. ஐயோ, ஒரு அன்பருக்கு உதவி செய்ய போய் வேறு ஒரு அன்பரின் யானையை அல்லவா கொன்றுவிட்டேன், அவர்தம் பாகர்களையும் அல்லவா கொன்றுவிட்டேன். இப்போது நான் இவர் நீட்டும் வாளை வாங்கி கொள்ளாவிடில் இவர் வாளால் உயிரை போக்கிக் கொள்வார் என்று மனத்துக்குள் எண்ணியவாறு வாளை வாங்கிக் கொள்கிறார். என்ன தவம் செய்தேனோ, இத்தொண்டர் கையால் நான் மடிந்து என் பிழை தீரப்போகிறது என்று மகிழ்வடைகிறார் புகழ்ச்சோழர். மன்னரின் யானையைக் கொன்றேன், உடன் வந்த பாகர்களைக் கொன்றேன், பெரும் பிழை செய்து விட்டேன் என வருந்தும் எறிபத்த நாயனார், அரசர் உயிரை நான் போக்குவேனோ? மிகச்சிறந்த சிவபக்தரான இச்சோழ மன்னர் உயிர் போக்குவேனோ? என் உயிரை நான் போக்கிக் கொள்வதே சாலச் சிறந்தது என்று முடிவெடுத்தவராக எறிபத்த நாயனார் தம் கழுத்தை அறுத்து கொள்ள முயல்கிறார். காணுகிறார் புகழ்ச்சோழர். பெருமானே பெருமானே என்று கதறி வாளை பிடித்திருக்கும் கையை இரு கரங்களாலும் பற்றி கொள்கிறார். சிவபக்தரே, நான் நோகடித்து விட்டேன், யானையை கொன்ற நான் பாவி, என் உயிரை நான் மாய்த்து கொள்ள என்னை விடுங்கள் என்று எறிபத்த நாயனார் அழுத வண்ணம் தன் கையை விடுவித்துக் கொள்ள முயல்கிறார். வேண்டாம் வேண்டாம், நீங்கள் சாகக்கூடாது, இறக்க வேண்டியவன் நானே என்று புகழ்ச்சோழர் கதறுகிறார். அப்போது அந்த இக்கட்டான சூழ்நிலையில் வானத்தில் இருந்து ஒரு குரல் ஒலிக்கின்றது. எறிபத்த நாயனாரே, புகழ்ச்சோழரே, உங்கள் இருவரது பக்தி நெறியையும் அன்பின் ஆழத்தையும் உலகினருக்கு காட்டவே பட்டத்து யானை அவ்வாறு செய்தது. அச்செயல் யானை செய்தது அல்ல, அவ்வாறு நிகழ்ந்தது. அரணார் செயலே என்று குரல் ஒலித்தது. பட்டத்து யானையும் மடிந்த பாகர்களும் உயிர் பெற்று எழுவதோடு சிவகாமி ஆண்டார் பூக்கூடையில் மலர் நிரம்பியது.
சிவபெருமான் ஏன் இந்த திருவிளையாடல் புரிந்தார்? புகழ்ச்சோழரின் உயர்ந்த பக்தி நிலையை காட்டுவதோடு எறிபத்த நாயனார் கோடரி கொண்டு திரிவதையும் திருத்துவதற்கே என்று எண்ணத் தோன்றுகிறது. சிவம் என்றால் அன்பு என்று பொருள். அன்பே சிவம் என்கின்ற போது வாளுக்கும் வேலுக்கும் கோடரிக்கும் இடமில்லையே. கோடரியால் அன்பர் ஒருவருக்கு ஏற்பட்ட துயரை களைய முயன்றார் எறிபத்த நாயனார். ஆனால் அவரையே அன்பால் வென்றுவிட்டார் புகழ்ச்சோழர். நீண்ட நாள் வாழ்ந்திருந்த எறிபத்த நாயனார் முடிவில் திருக்கைலாய மலையில் சிவகணங்களில் தலைவர்களுக்கெல்லாம் தலைவராகும் பெரும் பதவி பெறுகின்றார். திருச்சிற்றம்பலம்.